வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கான மூன்று முடிச்சில் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூர்யா வந்து மனசு கொஞ்சமாக மாறிட்டார் அப்படின்னே சொல்லலாம். அதை பார்த்து இன்றைக்கி தான் முத முத சிரிக்கிறாங்க நந்தினி. அவங்க அம்மாவுக்கு செய்ய வேண்டிய கடமையெல்லாம் செய்யறதுக்கு திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுக்குறாரு. கொடுத்துட்டு நீ என்ன வேணால் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லும்போது, உங்கள் அம்மாவை வந்து வெறுப்பேற்ற தானே ஐயா இதெல்லாம் கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சூர்யாட்ட வந்து கேட்குறாங்க. இல்லை, நானாக தான் வாங்கிட்டு வந்தேன்னு சொல்லும்போது கொஞ்சம் மாறி இருக்காரு அப்படின்னே சொல்லலாம். அப்படியே மாறி ரெண்டு பேருமே வந்து ஒன்றா சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிட்டா நல்லாயிருக்கும் பார்க்கறதுக்கு. அங்கே சும்மா அழுதுகிட்டே காமிக்காமல் அவங்களுக்கான எல்லா உரிமையும் கொடுத்து அங்கே இருக்கிற சிஸ்டர்ஸ் எல்லாம் அடக்கி வச்சாங்கன்னா பார்க்கறது நல்லாயிருக்கும். ஐயோ, அவங்க அம்மா அவங்க சிஸ்டர்ஸ்லாம் பண்ணுற கூத்து தாங்க முடியல. கொஞ்சோண்டு மாமனார் சப்போர்ட் இருக்கிறது பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கு. சூர்யாவும் முழுசாக வந்து நந்தினிக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டு எல்லாரையுமே வந்து அடக்கி வச்சுட்டு, இல்லைன்னா தனியாக போய் கூட வாழலாம். ஆனால் விட மாட்டாங்க. அங்கே போனால் வந்து ஸ்டோரி இல்லாமல் போயிடும். வீட்டுக்குள்ளே நச நசன்னு எப்போ பார்த்தாலும் தொல்லை பண்ணிக்கிட்டு இருந்தால் அவங்க என்ன தான் பண்ணுவாங்க? சூர்யா சும்மா அழுதுகிட்டே இருக்காங்க. ஊர்லெல்லாம் எல்லாரையும் அடித்து வெளுத்தாங்க. ஆனால் சூர்யாவோட சப்போர்ட் இருந்ததுன்னா ஃபுல்லாகவே வந்து எல்லாரையும் போட்டு தாக்கிடுவாங்க நந்தினி அப்படின்னே சொல்லலாம். வேறு மாதிரி அவங்களுக்கு வந்து வாழ்கிறதுக்கும் கொஞ்சம் ஆசை வரணும். அது வரைக்கும் ஏன்டா இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி தான் அழுதுகிட்டு புலம்பிக்கிட்டு இருக்காங்க. அவங்க அம்மாவுக்கான திதிக்கு வந்து எல்லா திங்ஸையும் வந்து வாங்கி கொடுத்துட்டாங்க. அவங்களுக்கு நடக்கிற கொடுமை வந்து சூர்யா கேட்டால் தான் உண்டு. அவர் மாமனார் கேட்டார் வந்து அவங்க ஒய்ஃபு சுந்தரவல்லி வந்து அவங்க வந்து அடக்கி வச்சிடறாங்க. அவருங்க யாருக்குமே வந்து அடங்குற மாதிரி தெரில. பிள்ளைங்களையும் திட்டுறாங்க. அவளை அனுப்புறதுக்கு வந்து நான் என்னென்னமோ பிளான் பண்ணுறேன், நீங்களாம் ஒருத்தே இல்லைன்ட்டு. அவங்க பொண்ணுங்க ரெண்டு பேரும் வந்து அப்படியே திரு திருன்னு வந்து முழிச்சிக்கிட்டு இருக்காங்க. என்ன நடக்குதுன்னு வெயிட் பண்ணி.